Makara rasi thiruvonam நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இனி கண்ணீர் விட தேவையில்லை. உங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகப் போகும் குறைகள், சுமைகள் மற்றும் வழிகள். காரணம் செவ்வாய் மற்றும் ketu பகவானுடைய சேர்க்கை. குறிப்பாக உங்களுடைய மகர thiruvonam nachathira, அதாவது மகர ராசிக்கு எட்டாம் இடம் சிம்மத்தில் இந்த சேர்க்கை ஏற்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் பல காரியத்தில் ஜெயிப்பதற்கு உறுதுணையாக இருக்க போகிறது. முடிக்கப்படாத அனைத்து தான் பிரச்சனை முடித்து கொடுக்க போகுது. அதனால இனி கண்ணீர் விட தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை. ஸோ இதை பத்தி விரிவா விளக்கமா பார்க்க போறோம். ஜூன் எட்டாம் தேதிக்கு பிறகு இந்த நிலைப்பாடு நடக்க போகுது. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே rahu kethu peyarchi பலன்கள், guru peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் உள்ள ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். Makara rasi thiruvonam நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, thiruvonam nachathira சந்திர பகவானுக்குரிய நட்சத்திரம். எப்போதுமே இந்த Makara rasi thiruvonam நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சிறப்பு இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, உறவுகளை, அதுவும் குறிப்பாக பெண் சம்பந்தப்பட்ட உறவுகள், அதாவது கூட பிறந்த சகோதர சகோதரியா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், ஒய்ஃபா இருக்கலாம், தன்னுடைய பிள்ளைகளா இருக்கலாம், பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள், பெண்களிடம் சம நீதியாக பழகக்கூடியவர்கள் இந்த thiruvonam நட்சத்திரக்காரர்கள். அதே போல அதே பெண்களால் ஆதாயமும் அதே பெண்களால் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றமும் கண்டிப்பா இருக்கு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ கண்டிப்பா அந்த thiruvonam நட்சத்திரக்காரங்கள் பெண்களுடைய சாபத்தையும் பாவத்தையும் வாங்கிக் கொள்ளாமல் இருப்பதே ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல பெண் தெய்வ வழிபாடுகள் எப்பொழுதுமே மிகப்பெரிய ஒரு நன்மையை உங்களுக்கு கொடுக்கும். காமாட்சி, ராஜராஜேஸ்வரி, அதாவது தலையில் பிறை சூடி இருக்கக்கூடிய பெண் தெய்வங்கள், அதுவும் குறிப்பா அந்த பஞ்சமி அல்லது மூன்றாவது திதின்னு சொல்லுவோம் திருதியை, அன்றைய தினம்லாம் அந்த பெண் தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்கின்ற பொழுது பெண்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனை சரியாகி அதே பெண்களால் மிகப்பெரிய நன்மை நடக்கும். சரிங்களா? இது ஒரு சிறப்பு உங்களுக்கு. சரி, இந்த தடவை என்ன நடக்க போகுது அப்படின்னா, செவ்வாய் உங்களுடைய கடக ராசியில், அதாவது Makara rasi thiruvonam nachathira, நீங்க உங்களுடைய ராசிக்கு நேரடி ஏழாம் வீடு கடகம். அந்த கடகத்தில் செவ்வாய் வா நீச நிலையில் அமர்ந்திருந்தார். அது ஏழாம் வீட்டுல. அப்போ thiruvonam நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த திருமண வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனைகள் கிளறிட்டு இருக்கும். அதே போல உறவுகளிடமும் நண்பர்களிடமும் தேவையில்லாத பிரச்சனை உருவாயிட்டு இருக்கும். சரிங்களா? தேவையில்லாத நிலத்தகராறு, கூட பிறந்தவங்களால ஒரு பிரச்சனை, இதெல்லாம் உருவாயிட்டு இருந்திருக்கும். அந்த செவ்வாய் ஜூன் எட்டாம் தேதிக்கு பிறகு சிம்ம ராசிக்கு மாறப்போறார். அங்க ஏற்கனவே ketu அமர்ந்திருக்கிறார். கேதுவோடு சேர்க்கை பெறப்போவும் செவ்வாய், அதுவும் சிம்மத்தில். உங்களுடைய மகர ராசிக்கு அது எட்டாம் வீடு. இப்போ thiruvonam நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? சந்திரபகவான். சந்திரபகவானுடைய வீடு அது கடகம். அந்த கடகத்தை விட்டு தான் அவர் இடத்தை காலி பண்றார்.
சரிங்களா? அப்போ மிகப்பெரிய ஒரு தெளிவு கிடைக்கும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு. உங்க வாழ்க்கையில உங்க தலையில சுமத்தப்பட்ட வீண் பழி அவச்சொல், ஒரு குற்றம், ஒரு குறை நீங்க போகுது. கண்டிப்பா இந்த நேரத்தில் திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு தன்னந்தனியாக தனிமரமாக வாழ்க்கையில போராடிக்கிட்டு இருந்திருக்க உங்களுக்கு ஒரு துணை கிடைக்குங்க. கண்டிப்பா ஒரு சோல்மேட், ஒரு ஆத்ம துணைன்னு கூட சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு துணை கிடைக்க போவது உறுதி. வாழ்க்கையில ஒரு தெளிவடைஞ்சிருவீங்க, இந்த உறவு நமக்கு வேணும், இந்த உறவு வேண்டாம் அப்படின்னு. அந்த மாதிரி திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு உறவுகளால் ஏற்பட்ட தொல்லையிலிருந்து ஒரு விடுதலை இருக்கு. அந்த உறவை விட்டு நீங்க விலகிறீங்க, அந்த உறவு உங்களை விட்டு விலகிறது. தேவையில்லாத உறவு, தவறான உறவு. ஸோ அதனால வாழ்க்கையில ஒரு தெளிவு, ஒரு நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். எட்டாம் வீட்டில் இந்த நிகழ்வு ஏற்படுது. செவ்வாய் மற்றும் கேது இணையறாங்க. ஞானக்காரகன் மோட்சக்காரகன் கேது. ஆனா செவ்வாய் செயல் வீர கிரகம், அடுதடியான ஒரு கிரகம், அதிரடியா இருக்கக்கூடிய ஒரு கிரகம், பல காரியத்துல ஜெயிக்கக்கூடிய ஒரு கிரகம். சரிங்களா? அவர் கேதுவோட இணைந்திருக்கிறார் சிம்மத்தில். அப்போ அரசாங்க வழியில் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு தீர்வு, ஒரு தீர்ப்பு கிடைக்க போகுது. அது லேண்ட் விஷயமா இருக்கலாம், அல்லது திருமண வாழ்க்கை சம்பந்தமான விஷயமா இருக்கலாம், விவாகரத்து பிரச்சனையா இருக்கலாம், பூர்வீக சொத்து பிரச்சனையா இருக்கலாம். ஒரு தீர்ப்பு தீர்வு சாதகமா உங்களுக்கு முடிய போகுது. வாய்ப்பை பயன்படுத்துங்க. ஜூன் எட்டுக்கு அப்புறம் இந்த நிலைப்பாடு நடக்கும். அதே போல திடீர் பிரயாணம், திடீர் பயணம், திடீர்னு வேற ஊருக்கு இடம் மாறும். இதனால இருக்கிற பிரச்சனையிலேருந்து நீங்க தப்பிச்சுக்க முடியும். சரிங்களா? உங்களுமே சொந்தப்பட்ட பழிகளிலிருந்து நீங்க தப்பிச்சுக்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட நிலைப்பாடு, அந்த வாய்ப்பு கிடைச்சுன்னா பயன்படுத்துங்க. குறிப்பா அந்த செவ்வாய் உங்களுடைய மகர ராசிக்கு நான்காம் இடம் மேஷத்திற்கும் பதினொன்றாம் இடம் விருச்சிகத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடியவர். அப்போ ஒரு பக்கம் சொத்து தகராறு தீரப்போகுது, இன்னொரு பக்கம் வரவேண்டிய பணம் வசூலாக போகுது. அது நேரடியாகவோ மறைமுகமாகவோ அல்லது சில பிரச்சனை நடந்து கூட எப்படினாலும் சரி, அந்த பிரச்சனையின் முடிவில் உங்களுக்கு பண ஆதாயம் இருக்குது. ஓகேங்களா? அதனால தைரியமா அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளலாம். ஏன்னா இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில நீங்க போராடிட்டீங்க, பல ப கஷ்டப்பட்டுட்டீங்க. ஸோ பாதி கிணறை தாண்டிட்டீங்க, இன்னும் மீதி கிணறு தான் தாராளமாக முழுமையாக தாண்ட முடியும். ஸோ அதனால தயக்கம் வேண்டாம். அந்த பிரச்சனை தீவிரமா இருக்கத்தான் செய்யும், ஆனா முடிவு உங்களுக்கு சாதகமா இருக்க போகுது. ஸோ தைரியமா அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளுங்க. கண்டிப்பா திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு பண விஷயத்தில் இருக்கக்கூடிய வரவு தடை இருக்காது. அதனால் ஏற்பட்ட பண பிரச்சனை கழகம் கண்டிப்பா உங்களுக்கு சாதகமா முடியும். ஓகேங்களா? அடுத்தபடி அந்த கூட பிறந்தவங்களால ஒரு பிரச்சனை இருக்குது, கூட பிறந்த வாழ்க்கையில ஒரு பிரச்சனை இருக்குது. அதை நீங்க தேவையில்லாம தூக்கி சுமந்து நீங்க வாழ்க்கையில பணம், பொருள், நேரம் எல்லாத்தையும் விரயம் பண்ணீங்க. ஸோ அப்படிப்பட்ட நிலைப்பாடு இப்ப சரியாகுங்க. சரிங்களா? அதே போல இந்த கவர்மெண்ட் வேலைக்கு முயற்சி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஸோ அந்த அரசாங்க வேலை சம்பந்தமான முயற்சிக்கு இப்போ ஒரு தீர்வு கிடைக்கும் உங்களுக்கு. அந்த வேலைக்கு உண்டான உத்தரவாதம் உங்களுக்கு கிடைக்கும். சரியான ஒரு ரூட்டை நீங்க பிடிச்சிட போறீங்க. ஓகேங்களா? அடுத்தபடியா நான் குறிப்பா சொல்லக்கூடியது இந்த முன்னோர்களுடைய பிரச்சனைகள். அதாவது சர்ப்பதோஷம் இருக்கு, பித்ருதோஷம் இருக்கு, அதனால திருமணம் நடக்கலை, அதனால Kulanthai bakiyam இல்லை, இல்லை வீட்டில் ஒரு அமானுஷ விஷயங்கள் இருக்குது, ஏவல் பில்லி செய்வினை சூனியம் போன்ற விஷயத்துல ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்குது, அல்லது மனநிலை பாதிக்கப்பட்ட ஏதோ ஒரு குறைபாடு, உடல் உறவுகள் அது ஏதோ இருக்காங்க, சரிங்களா? இவங்களால் தேவையில்லாத ஒரு மருத்துவ செலவு, அல்லது வயதோ வயதானவர்கள் ரொம்ப நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையா இருக்காங்க, அதனால ஒரு மருத்துவ செலவு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து ஒரு விடுதலை, ஒரு விமோச்சனம் தெய்வத்தினுடைய அனுகிரகத்தாலும் கண்டிப்பா கிடைக்க போகுது இந்த ஜூன் எட்டாம் தேதிக்கு பிறகு. ஸோ இது மறைமுகமான வழியில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பிரச்சனைக்கு முடிவு காலகட்டம் சொல்லிக்கலாம், சரிங்களா? ஸோ அதனால பெரிய அளவு அந்த சுமை வந்து குறையுது உங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியா அந்த உடல் நோய் பிரச்சனை திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு. ஸோ உடல் நோய் பிரச்சனை குறிப்பிட்டு இந்த காது, வாய், பல்லு, ரத்தம் சம்பந்தமான பிளட் ரிலேட்டடாக ஒரு பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளும் இனிமேல் சரியாகும் ஜூன் எட்டுக்கு பிறகு. அதனால உடல் வலிகள் கண்டிப்பாக குறையுது, ஓகேங்களா? ஸோ இது போக எட்டாம் வீடு பணபரஸ்தானம், ஓகேங்களா? இப்ப செவ்வாய் ketu இணைவு, அது சூரியனுடைய வீடு சிம்மம். அப்போ திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு தந்தை அல்லது தந்தை வழி உறவுகள் மூலமாகவும் அரசாங்கத்து வழியிலும் நன்மை உண்டு. அது பணமாக கூட இருக்கலாம், பண உதவியாக கூட இருக்கலாம், லோன் உதவியாக கூட இருக்கலாம். அடுத்து நிலம் சம்பந்தமான விஷயத்தில் விற்றால் லாபம், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். நிலத்தை கைமாத்தி விட்டு ரியல் எஸ்டேட் சம்பந்தமான விஷயத்துல பெரிய அளவு லாபம் பார்ப்பீங்க. ketu வெளிநாட்டு தொடர்பு, வேற்று மதத்தவர்களால் ஒரு லாபங்கள் கிடைக்க போகுது. ஆக மொத்தம் இந்த கமிஷன் அடிப்படையில் சில இல்லீகல் அல்லது மறைமுகமான ஒரு வேலை தொழில் மற்றும் வாழ்க்கை துணையின் மூலமாக பண லாபங்கள் இது கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு இந்த ஜூன் எட்டாம் தேதிக்கு பிறகு. அப்போ களத்தில் இறங்கினால் கண்கலங்காமல் இருக்கலாம், உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டத்திற்கு முடிவு கட்டலாம் உங்களால், ஓகேங்களா? ஸோ ஒரு பக்கம் உங்களுக்கு இதனால் வரைக்கும் தொல்லை கொடுத்த எதிரிகள், உறவுகள் மற்றும் தேவையில்லாத சுமைகள், உங்கள் மீது சுமத்தப்பட்ட குறைகள், பழிகள், இவை அனைத்தும் நீங்கி உடல் வலிகளும் நீங்குது. அதே நேரத்துல ஒரு ஷார்ட்டில் ஒரு குறுக்கு வழியில பணலாபங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியமும் அந்த வாய்ப்பும் கிடைக்குது. திருவோண நட்சத்திரக்காரங்கள் தெளிவோட இருக்கிறதுக்கு உங்களுடைய சந்திரனை விட்டு கண்டிப்பா செவ்வாய்க்கு இது எட்டுக்கு போய் மாறுகிறது, ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால அவசரப்படாம பொறுமையோடு வந்து சில காரியத்தை செய்து முடிக்கப் போகிறீர்கள். ஜெயம் நிச்சயமான முறையில் உண்டு. நல்ல ஒரு வீரனாக இருப்பதை விட புத்திசாலியாக இருப்பது எவ்வளவோ சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வேகத்தை விட விவேகம் முக்கியம், கோபத்தை விட பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி இருந்தா கண்டிப்பா திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு தெளிவான ஒரு வாழ்க்கை, நிம்மதியான ஒரு வாழ்க்கை உருவாக போகுது நிச்சயம். இந்த ஜூன் எட்டுக்கு பிறகு வாய்ப்பை பயன்படுத்திங்க, வாழ்க்கையை மாத்திங்க. ஸோ இந்த நேரத்தில் நீங்க தவறாம பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, கண்டிப்பா ஆஞ்சநேயர் வழிபாடு மிகப்பெரிய அளவு ஒரு நன்மை பயக்கும். ஸோ கண்டிப்பா வியாழக்கிழமை தோறும் அல்லது சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு வெற்றி மாலை சாத்தி வணங்கிட்டு வர்றது கண்டிப்பா உங்களுக்கு பல காரியத்துல வெற்றி வாய்ப்பை பெற்றுத்தரும். தவறாம நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ நல்லது, நாம் இன்றைய Makara rasi thiruvonam நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பல நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.